ஓம் சக்தி. ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்ள ஆசை வார்த்தைகளை பேசும்போதுதான் அன்பு பிறக்கிறது. அன்பாக நடத்தும் போது பண்பும் போதிக்கப்படுகிறது. ஆன்மீக அறிவு வளர்க்கப்பட வேண்டுமானால் அன்பு, பண்பு, பொறுப்பு எல்லாம் இருக்க வேண்டும். ஆசையை மனத்திலிருந்து எடுத்துவிட்டு ஆன்மீக அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். சிறிய விளக்கில் எரிவதும் தீதான், பெரிய விளக்கில் எரிவதும் தீதான். சூரியனும் ஒரு நெருப்பு பிழம்புதான். தோற்றம் வேறு. இதையெல்லாம் வேறுபடுத்தி அறிய ஆன்மீக அறிவு தேவை. கண்ணாடி வைரம் இரண்டையும் எதிரில் வைத்து எடுத்துக்கொள் என்றால் வைரத்தை பற்றி விவரம் தெரிந்தவன் தான் வைரத்தை எடுக்க முடியும். அதுபோல ஆன்மீக அறிவு உள்ளவன்தான், ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவன்தான் அம்மாவை உணர முடியும். அம்மாவை உணர உலகில் அறிவு போதாது. தெய்வம் யாரையும் நம்பாது. மனிதன்தான் தெய்வத்தை நம்ப வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.